வணக்கம் மக்களே, இது நம்ம நம்பர்ஸ். இன்னைக்கு நம்ம சசாக்கி அண்ட் பீப்ஸோட ஃபைனல் எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன் மக்களே. ஸோ இதோட சசாக்கி அண்ட் பீப்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அடுத்து எந்த அனிமே போடலாம் அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் எந்த அனிமேவை சொல்றீங்களோ அந்த அனிமேவை நான் எடுக்கிறேன். கொஞ்சம் கம்ப்ளீட்டட் அனிமேவா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் மக்களே. ஸோ அந்த மாதிரி ஒரு அனிமே கொடுங்க. அப்படி இல்லைன்னா நானே ஒரு அனிமேவை எடுத்து நானே போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ போன எபிசோடோட லாஸ்ட்ல நம்ம என்ன பார்த்தோன்றது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம சசாக்கிக்கு ஒரு கால் வந்திருக்கும் நம்ம ஹொஷிஷாக்கி கிட்ட இருந்து. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மேஜிக்கல் பிங்க் கேர்ள், அதாவது இந்த மேஜிக்கல் கேர்ள் வந்து அட்டாக் பண்ண வந்திருக்காங்க நம்ம பேஸ, அதனால எங்க இருந்தாலும் உடனே வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம சசாக்கியும் வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல அவ்வளோ செக்யூரிட்டி இருக்கிறதையும் இந்த மேஜிக்கல் கேர்ள்ஸ் அங்கே வந்ததையும் பார்ப்பாரு. ஸோ நம்ம ஃபுட்டாரி கூட வந்திருப்பாரு. அவங்க வந்திருக்கும் போது அப்ப திடீர்னு வந்து ஒரு அட்டாக் வரும். இந்த அட்டாக்கு நம்ம மேஜிக்கல் பிங்க் பண்ணதுதான். இந்த ஒரு அட்டாக்கு அந்த பில்டிங் மேல பட்டு அந்த பில்டிங்கையே மொத்தமா காலி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட தரமட்டமாக்கிடுவாங்க. ஸோ ஒரு பெரிய அட்டாக்கை இவ்வளோ பப்ளிக்கா வந்து பண்றாங்க இந்த மேஜிக்கல் கேர்ள்ஸ். அப்ப நம்ம சசாக்கிக்கு இந்த பொண்ணை ஏற்கனவே மீட் பண்ண அந்த ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வரும். ஸோ இந்த பொண்ணு ஏற்கனவே சொல்லியிருக்கும், எந்த சைக்கிக்ஸையுமே நான் உயிரோட விட மாட்டேன், கண்டிப்பா கொலை பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ இந்த பொண்ணு சைக்கிக்ஸ் மேல இவ்வளோ கோவத்துக்காக இப்படி ஓப்பனாவே வந்து அட்டாக் பண்ணுதே அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி இதை பார்த்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் தடுக்கிறதுக்காக நிறைய பேர் அந்த சைக்கிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் இருப்பாங்கல்ல அந்த ஆர்கனைசேஷன்ல, அவங்க எல்லாருமே கன்னோட ரெடியா இருப்பாங்க இந்த ரெண்டு பேரை தடுக்கிறதுக்காக. நம்ம சசாக்கி வந்து பீப்ஸை வீட்டிலே விட்டுட்டு வந்திருப்பாரு. ஸோ ஆர்கனைசேஷன்ல நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் பீப்ஸை இழுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாரு. ஆனா இப்ப வந்து பீப்ஸை விட்டுட்டு வந்தது ஒரு தப்போ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பாரு. ஏன்னா ஒருவேளை பீப்ஸ் வந்து இங்க இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், நம்ம ஃபுட்டாரியை வந்து நம்ம பீப்ஸ் மூலமா டெலிபோர்ட் பண்ணி அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவுல கொண்டு போய் டக்குன்னு நம்ம ஃபுட்டாரியோட சைக்கிக் பவரை யூஸ் பண்ணி அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் எனர்ஜி ட்ரெயினை யூஸ் பண்ணிட்டோம்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களும் மயக்கம் போட்டு விழுந்துரும். ஸோ எல்லாமே சுபம் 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 அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சிரும். ஈஸியா இந்த இதை முடிச்சிடலாம், இந்த பிரச்சனையே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. ஆனா பீப்ஸை விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இனிமேல் வேற வழியே இல்லை, கண்டிப்பா நம்ம தான் ஏதாவது யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சசாக்கி முதல்ல இங்க என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சுத்தி போக ஆரம்பிப்பாங்க. ஸோ உள்ள நம்ம ஹொஷிசாக்கியும் மற்ற மெம்பர்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பொண்ணுங்களை அட்டாக் பண்றதுக்காக ரெடியா இருப்பாங்க. இந்த பொண்ணுங்க ஏதாவது பண்ணா நம்ம ஹொஷிசாக்கி இந்த பொண்ணை பார்த்த உடனே டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க கன்ஸை வச்சு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா கன்ஸை வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே அந்த மேஜிக்கல் கேர்ள்ஸை ஒண்ணுமே பண்ணாது. ஏன்னா இந்த மேஜிக்கல் கேர்ள்லயே எல்லோ முடி வச்ச இந்த பொண்ணு, இந்த பொண்ணு பேர் மேஜிக்கல் எல்லோன்னு வச்சுக்கிருவோம். ஸோ இந்த எல்லோ பொண்ணு என்ன பண்ணும்னா ஒரு பேரியரை உருவாக்கிரும். ஸோ இந்த பேரியர் மூலமா ரெண்டு பேரையுமே அது ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் அந்த புல்லட்ஸை எதுவுமே பண்ணாது. உடனே இந்த மேஜிக்கல் பிங்க்கு கரெக்டா அந்த நேரத்தை யூஸ் பண்ணி இவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப ரொம்ப பெரிய பவர்ன்றதுனால இவங்க எல்லாருக்குமே பெரிய டேமேஜ் ஏற்படும். ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கஸ்டான ஆளு தான் இவங்க ரெண்டு பேருமே. இந்த பேரியர்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் எதுவும் பண்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றதுனால இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாருமே உட்காந்துருப்பாங்க.
அப்ப நம்ம அக்குட்சு வந்து அங்கிருந்து இது எல்லாத்தையும் கேமரால பாத்துக்கிட்டு இருப்பாரு. சோ அவரு நம்ம சசாக்கியும் நம்ம ஃபுட்டாரியும் இந்த இடத்துக்கு வரத கவனிச்சிருவாரு. சோ வரதை கவனிச்ச உடனே இப்ப ஃபுட்டாரியும் சசாக்கியும் வந்துட்டாங்க, சோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா இவங்களோட ஹெல்ப் மூலமா ஏதாவது பண்ண முடியுதான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி அக்குட்சுவும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்ப நம்ம ஃபுட்டாரி என்ன சொல்லுவாங்கன்னா, உன்கிட்ட ஏதாவது பிளான் இருக்கா? ஏன்னா அந்த பேரியர் இருக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த பேரியரை நம்ம உடச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே நம்ம சசாக்கி யோசிச்சு பார்த்துட்டு நம்ம பேரியரை உடைக்க தேவையில்ல, அவங்களே அந்த பேரியரை ரிமூவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு பிளான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த பிளானை ஃபாலோ பண்ண போறாங்க. ஆனா இதுக்காக நம்ம சசாக்கி என்ன சொல்லுவாருன்னா, இந்த பிளான் எல்லாம் ஓகே, ஆனா நீ அவங்க ரெண்டு பேரையும் கொலைலாம் பண்ணிடக்கூடாது, அந்த ரெண்டு பொண்ணுங்களையுமே நம்ம அரெஸ்ட் மட்டும் தான் பண்ணணும், இல்லைன்னா நியூட்ரலைஸ் பண்ணணும், நம்ம யாருக்குமே எந்த தீங்கும் வராத மாதிரி இதை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சசாக்கி என்ன யோசிப்பாருன்னா, இந்த பேரியரு ஃபுல்லா மூடி இருக்கா, அப்ப வெளில இருந்து எதுவுமே உள்ள போகாது, அப்ப உள்ள ஏதாவது அதிகமாயிடுச்சுன்னா அது வெளில வர்றதுக்கு அவங்களே அந்த பேரியரை ஓபன் பண்ணி தானே ஆகணும். சோ இதை தான் யோசிப்பாரு. இதை யோசிச்சு நம்ம அக்குட்சு கிட்டையும் கையட்டா காட்டி அந்த பிளானையும் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவாரு. சோ இவங்க இவர்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம அக்குட்சுவும் வந்து நான் இந்த பிளான் படி போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹொஷிசாக்கியை டேரக்டா போய் அட்டாக் பண்ண சொல்லுவாங்க. நம்ம ஹொஷிசாக்கி தன்னோட வாட்டரை யூஸ் பண்ணி அதை ஐஸா மாத்தி டேரக்டா அந்த பேரியர்ல போய் முன்னாடி அடிச்சு அவங்களோட பார்வையை இந்த பக்கம் மாத்திடுவாங்க. ஸோ டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக. இப்படி டிஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சா டக்குன்னு இந்த பொண்ணுங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதெல்லாம் கரெக்டா நடக்குது அப்படின்னு நம்ம சசாக்கிக்கும் தெரிஞ்சிரும். நம்ம சசாக்கி உடனே என்ன பண்ணுவாருன்னா தன்னோட மேஜிக்கை இன்கான் பண்ண ஆரம்பிப்பாரு. ஸோ மேஜிக்கை சொல்லி சொல்லி கரெக்டா ஒரு வாட்டரை அவங்க பேரியருக்குள்ள உருவாக்குவாரு. இந்த ஒரு வாட்டரை வந்து ஓவர்ஃப்ளோ பண்ண வச்சு அந்த பேரியர் ஃபுல்லா வாட்டர் ஆக்கிடுவாரு. ஏதாவது ஒண்ணு அதிகமாச்சுன்னா அதை வெளில வர்றதுக்கு அந்த பேரியரை அவங்களே ஓபன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல. அப்ப உள்ள தண்ணி ஆயிடுச்சுன்னா உள்ள ஃபுல்லா தண்ணியை கொண்டு வந்துட்டோம்னா அந்த பேரியரை அவங்களே ஓபன் பண்ணுவாங்க. அவங்க பேரியர்ல ஒரு ஓட்டையை போட்டு அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த ஓட்டையையும் ஐஸை வச்சு அடைச்சிட்டு அந்த பேரியர்ல இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணியை வர வைப்பாரு நம்ம சசாக்கி. ஸோ இப்படிலாம் வர வைக்க ஆரம்பிச்சோன்னே வேற வழியே இல்லை, இந்த பேரியரை நம்ம ஏதாவது ஓப்பன் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த இவங்க தனித்தனியா அடுத்தடுத்து ஓட்ட போட ஆரம்பிப்பாங்க. ஆனா எல்லா ஓட்டையுமே இவங்க ஐஸை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பேரியருக்குள்ள தண்ணி வந்துட்டதால இவங்க ரெண்டு பேரும் டிஸ்ட்ராக்டடா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஃபுட்டாரி நேரா ஜம்ப் பண்ணி அந்த பேரியர் பக்கத்துல போயிருவாங்க. சோ மிச்சம் இருக்கிற அந்த ஒரு ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டை வழியா தன்னோட கையை உள்ள விட்டு சோ அது மூலமா யாராவது ஒருத்தரை தொட்டுட்டா கூட அவங்கள அவங்க எனர்ஜி ட்ரெயின் மூலமா மயக்கம் போட வச்சிடலாம். சோ இதை தான் பண்ண போறாங்க. இந்த பொண்ணுமே இந்த நம்ம சசாக்கியை பார்த்துட்டு என்னது மேஜிக்கல் மேனா, இவர் இங்க என்ன பண்றாரு, இவர் எதுக்கு என்ன எதுக்க வந்தாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடும். சோ அப்ப கரெக்டா நம்ம ஃபுட்டாரி அந்த பொண்ணையும் தொட்டுருவாங்க. சோ மேஜிக்கல் பிங்கை தொட்டு நம்ம மேஜிக்கல் பிங்க் அது மூலமா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. இப்ப அந்த மேஜிக்கல் பிங்க் மயக்கம் போட்டுட்டாங்க. இப்ப அந்த மேஜிக்கல் எல்லோவுக்கு வேற வழியே கிடையாது. ஏன்னா தனியா இவங்க எல்லாரையும் சமாளிக்கிறது கஷ்டம். சோ இந்த ஒரு காரணத்துக்காக அந்த பேரியரையும் ஓபன் பண்ணி அந்த மேஜிக்கல் பிங்கை தன்னோட கையில பிடிச்சிக்கிறோம் அந்த மேஜிக்கல் எல்லோ. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் நிப்பாங்களா, இவங்கள அந்த மேஜிக்கல் எல்லோ நம்ம ஃபுட்டாரியை பார்த்து ரொம்ப கோவமாயிடும். நீ என்ன பண்ண, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படும். ஸோ கோவப்பட்டது மட்டும் இல்லாம ஒரு பெரிய அட்டாக்கையும் இவங்களை நோக்கி அனுப்பும். ஸோ அந்த அட்டாக்கை நம்ம சசாக்கி எப்படியோ தடுத்துருவாரு. ஸோ தடுத்துட்டு ஆ அவ்வளோதான், இத்தோட முடிஞ்சுச்சு இது எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. நம்ம ஃபுட்டாரியை பார்த்த உடனே அந்த மேஜிக்கல் எல்லோவுக்கு இன்னும் கோவம் வந்து, உன்னோட மூஞ்சியை நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டேன், நான் கண்டிப்பா ஒரு நாள் உன்னைய தேடி வருவேன் அப்படின்னு சொல்லி கோவமா கத்திட்டு அங்கிருந்து போயிடும். ஸோ நம்ம சசாக்கி எதுக்காக நம்ம ஃபுட்டாரியையே முன்னாடி முன்னாடி அனுப்புறாருன்னா இதுக்கான காரணம் ஒன்னு, தன்னோட பவர் எதுவும் வெளில தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும், இன்னொன்னு ஃபுட்டாரிய நல்ல விதமா காட்டிட்டா இந்த ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாருமே இந்த ஃபுட்டாரியை ஏத்துக்கிடுவாங்க. ஏன்னா இவங்க முன்னாடி ஒரு எனிமியா இருந்தவங்க. ஸோ அவங்க இவங்களை ஏத்துக்கணும்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சசாக்கி இந்த பிளானை யோசிச்சிருப்பாரு. ஆனா அவங்க இவ்வளோ பண்ணியுமே கூட சுத்தி இருந்தவனுங்க எல்லாரும் அவங்களோட கன்னை எடுத்துட்டு வந்து நம்ம ஃபுட்டாரியை சுத்தி சுத்து போட்டுருவானுங்க. ஸோ சுத்து போட்ட உடனே நம்ம சசாக்கியும் கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம அக்குட்சு வந்துருவாரு. ஸோ நம்ம அக்குட்சு வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்க எல்லாருக்கும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணீங்க, இந்த மாதிரிலாம் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. எல்லாருமே நல்லா வேலை பார்த்தீங்க, அதுலயும் முக்கியமா நம்ம ஃபுட்டாரி. ஸோ நம்ம ஃபுட்டாரி இருந்ததால தான் இந்த டேமேஜ் எல்லாமே கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ஸோ சீக்கிரமாவே வந்து இவங்களை ரிஸ்ட்ரைன் பண்ணிட்டாங்க, அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுட்டாரியை பார்த்து சொல்லுவாரு. உடனே ஃபுட்டாரி என்ன கேட்கும்னா, அப்ப இப்ப என்னையே ஏத்துக்கிறீங்களா, இப்ப என்னையும் ஆர்கனைசேஷன்ல சேர்த்துக்கிறீங்களான்னு கேட்ட உடனே சரி உன்னையே இனிமேல் நான் ஃபுல் டைம் எம்ப்ளாயியா மாத்திடுறேன், ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கே ஆர்டர் வந்துடும், ஸோ அந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு இனிமேல் நீ ஃபுல் டைம் எம்ப்ளாயியா இங்க வேலை பார்க்கலாம். இதை பத்தின மேலும் டீடைல்ஸை நான் சசாக்கி கிட்ட கொடுத்துட்றேன், நீ சசாக்கி கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சசாக்கி நீயே இந்த பொண்ணை இனிமேல் உன் பொறுப்புல எடுத்துக்கோ, இவங்களே நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்மாலு சரி வேற வழி என்ன, எனக்கு அதுதானே என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மாலும் சரின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிடுவாரு. நம்ம ஃபுட்டாரிக்கும் சசாக்கி கீழே போறேன் அப்படின்னு சொல்லி ஜாலியா இருக்கும். ஸோ திருப்பியும் இவங்க அந்த பில் பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்ப நம்ம அக்குட்சு வந்து நம்ம சசாக்கி கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போக இருப்பாரு அவரோட ரூமுக்கு. இது எதுக்காகனா நம்ம சசாக்கியால ஐஸ் மட்டும் தான் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஏற்கனவே ஆர்கனைசேஷன்ட்ட சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப திரும்பி திரும்பியும் அவர் வாட்டரை அந்த பேரியருக்குள்ள உருவாக்குனார்ல, இதை நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லி இந்த அக்குட்சு கேட்பாரு. நம்ம சசாக்கியும் ஆமா நான் தான் பண்ணேன், இதுக்கான காரணம் நான் நிறைய தடவை ட்ரெயின் ஆனதுனால இதை என்னால பண்ண முடிஞ்சிச்சு, எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு, இருந்தாலும் நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கேன், இது என்னோட ட்ரைனிங்கான காரணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. உடனே நம்ம அக்குட்சு என்ன கேட்பாருன்னா, அப்படின்னா இங்க வர்றதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா, உன்னை கால் பண்ணும்போது நீ வேற ஏதோ ஒரு இடத்துல இருந்த மாதிரி இருந்துச்சே அப்படின்னு கேட்ட உடனே இந்த அக்குட்சுக்கு எல்லாத்த பத்தியுமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கூட நம்ம சசாக்கி கிட்ட இருந்தே போட்டு வாங்கணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பேசுறாரு. நம்ம சசாக்கியுமே இப்ப என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஆ ஆமா கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு, நம்ம ஃபுட்டாரியோட எனிமி ஆர்கனைசேஷன் வந்து எங்களை அட்டாக் பண்ணாங்க, ஸோ நாங்க எப்படியோ தப்பிச்சிட்டோம், அதை பத்தின ரிப்போர்ட்டையும் நான் அப்புறமா சப்மிட் பண்றேன். ஸோ நம்ம ஃபுட்டாரி வந்து முன்னாடி எனிமியா இருந்தாலும் கூட இப்போ அவங்க உண்மையிலே நல்லவங்க தான், நம்ம கூட ஒர்க் பண்ணணும்னு உண்மையிலே ஆசைப்படுறாங்க, ஸோ அவங்கள தாராளமா நம்ம ஏத்துக்கலாம், நம்ம ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ண விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நம்ம அக்குட்சுவுமே சரி நான் உன்னோட வார்த்தையை நம்புறேன், நீ இப்ப போலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மாலு நேரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு கிளம்பி வந்து அவருக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு அப்பாடியோ இப்பதான்டா கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போவாரு. போய் வீட்டு கதவை திறக்கலான்னு போறப்ப பக்கத்துல பார்த்தா இந்த பொண்ணு இன்னைக்குமே வெளில தான் உட்காந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த பொண்ணு டெய்லியுமே வெளில தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணு நம்ம சசாக்கியை பார்த்தோன்னே ஆ எப்படி இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும். நம்மளும் ஆமாமா கொஞ்சம் வேலை இருந்துச்சு அதனாலதான் என்னால வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. இந்த பொண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னொடனே நம்ம சசாக்கி போய் இந்த பொண்ணு கிட்ட இந்த அம்மா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஜூஸை கொடுப்பாரு. ஸோ ஜூஸை கொடுத்தோடனே இந்த பொண்ணு பார்த்துட்டு நான் உங்ககிட்ட ஒரே ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். ஸோ என்ன அப்படின்னு கேட்டோன்னா, நான் இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல இருந்து ஒரு சின்ன பையனோட வாய்ஸ் மாதிரி கேட்டுச்சு, ஒரு சின்ன ஆளோட வாய்ஸ், அது யாரு அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கேட்கும். உடனே நம்ம சசாக்கி ஆ அது என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னோடனே அந்த பொண்ணு உங்களுக்கு ஃபீமேல் ஃப்ரெண்டு யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்ல இல்ல ஃபீமேல் ஃப்ரெண்டெல்லாம் இல்ல, அது ஒரு பையன் தான், ஒரு சின்ன பையன் என்னை பாக்குறதுக்காக அப்பப்போ வீட்டுக்கு வரான். ஸோ அவன் தான் கொஞ்சம் சவுண்டு போட்டிருப்பான், கவலைப்படாத இனிமேல் அந்த சவுண்ட்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸையும் எடுத்து இந்தா வச்சுக்கோ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு வந்துருவாரு. ஸோ நம்மாலு உள்ள வந்துட்டு இந்த பொண்ணுக்கிட்ட இதெல்லாம் சொல்றோமே இதெல்லாம் ஓகேவா, இந்த பொண்ணு ஏன் இன்னைக்குமே இங்க உட்காந்துருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நேரா உள்ள வந்து பார்த்தா நம்ம பீப்ஸ் அங்க இருக்கும். நம்ம சசாக்கி உள்ள வந்துட்டு நம்ம பீப்ஸை பார்த்துட்டு பீப்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரா. உடனே பீப்ஸ் என்ன சொல்லுவோம்னா, ஆமா நீங்க போய் அந்த மேஜிக்கல் கேர்ள்ஸ் எல்லாம் புடிச்சிட்டீங்களா, எல்லாம் நல்லபடியா போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்மாலும் ஆ இந்த மாதிரி புடிச்சிட்டோம், நம்ம ஃபுட்டாரி தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, நம்ம ஃபுட்டாரியையுமே ஆக்சி ஆர்கனைசேஷன்ல சேர்த்துக்கிட்டாங்க, ஸோ அதுக்குமே எல்லாமே வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சரி வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்கு ரெடியா ரெடி ஆயிருவாங்க. ஸோ நம்ம பீப்ஸ்க்கு பிடிச்ச பிடிச்ச ஷட்டோ பிரியாணியை நம்ம ஆள் வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஸோ அதை ரெண்டு பேரும் சமைச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்ப நம்ம சசாக்கி நம்ம பீப்ஸ் வந்து அழகா சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே என்ன யோசிப்பாருன்னா, முத நாள் நம்ம பீப்ஸை எப்படி கூட்டிட்டு வந்து நம்மளோட வாழ்க்கை எப்படி போச்சு அப்படின்றத பத்தி யோசிப்பாரு. ஸோ மொத நாள் போய் நம்ம பீப்ஸை பார்த்தது, நம்ம பீப்ஸ் பிக்மி பிக்மி அப்படின்னு தன்னை கூப்பிட்டது, ஸோ அது மூலமா அது ரொம்ப கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனது, அது மூலமா அந்த ஒரு உலகத்துக்கு போனது. ஸோ அந்த உலகத்துக்கு போய் எவ்வளவோ பிரச்சனை எவ்வளவோ அட்வென்ச்சர்ஸை ஃபேஸ் பண்ணி தன்னோட பவரை மாத்தி ஸோ தன்னோட லைஃபே இந்த அளவுக்கு மாறினதுக்கு நம்ம பீப்ஸ் தான் காரணம் அப்படின்றத பத்தி நம்ம ஆளு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. நம்ம பீப்ஸ் மட்டும் வரலைன்னா நம்ம சசாக்கி இப்பயுமே அந்த ஆஃபீஸ்ல ஒரு நார்மலான வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ நம்ம பீப்ஸ் வந்ததால தன்னோட லைஃபே ஒரு ஒன் எயிட்டி டிகிரி டேர்ன் போட்டு ஒரு வித்தியாசமான பாதைக்கு போயிடுச்சு அப்படின்றத பத்தி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ யோசிச்சு பார்த்துட்டு நம்ம சசாக்கி இன்னொன்னே யோசிப்பாரு, இதே ஷட்டோ பிரியாணை நம்ம பீப்ஸ் ஆரம்பத்துல கேட்டப்ப இதை வாங்கி தரதுக்கு என்கிட்ட காசு இல்லை நான் சொன்னேன், ஆனா இப்ப இதே ஷட்டோ பிரியாணை நானும் பீப்ஸும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஸோ நம்மளோட லைஃப் எப்படி மாறிடுச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம பீப்ஸ் அதுவே ரெடி பண்ண ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து நம்ம சசாக்கிக்கு காட்டும். ஸோ இந்த உலகத்துக்கும் அந்த உலகத்துக்கும் டைம் டிஃபரன்ஸ் எவ்வளோ அப்படின்றத ரிப்போர்ட்டை காட்டும். இந்த டிஃபரன்ஸ் வந்து போக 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 குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ இவங்க கொஞ்சம் கொஞ்சமா போக போக இந்த டைம் டிஃபரன்ஸ் இவ்வளோ தூரம் குறைஞ்சிருச்சு அப்படின்றத பத்தி இவங்க ரெண்டு பேரும் யோசிப்பாங்க. ஸோ இவங்க டக்குன்னு சத்தமா பேசிக்கிட்டே இருந்தோடனே பக்கத்துல செவுத்தை யாரோ தட்டுற மாதிரி சவுண்டு கேட்கும். ஒருவேளை நம்ம பேசுனதை நினைச்சுதான் அந்த பொண்ணு வந்து தட்டுதோ நம்ம பேசுறது நல்லா கேட்டுருச்சோ, சரி எதுக்கும் டிவி ஆன் பண்ணுவோம், அப்பதான் சவுண்ட் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி டிவி ஆன் பண்ணுவாங்களா? பார்த்தா டிவியில இதை விட ஒரு பெரிய நியூஸ் போயிட்டு இருக்கும். ஊருக்குள்ள ஒரு பெரிய மான்ஸ்டர் வந்துட்டதாகவும் இந்த மான்ஸ்டரை பிடிக்கிறதுக்காக போலீஸ் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ்ல சொல்லுவாங்க. அப்ப கரெக்டா நம்ம அக்குட்சுவும் கால் பண்ணுவாரு. உடனே நம்ம சசாக்கி நம்ம பீப்ஸை பார்த்து கேட்டுட்டு ஒன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவாரு, அது லிசார்ட்மன். இந்த லிசார்ட்மன் நம்ம பீப்ஸோட உலகத்துல இருக்கிற ஒரு மான்ஸ்டர். இது எப்படி இந்த உலகத்துக்கு வந்துச்சு அப்படின்றது நம்ம சசாக்கிக்கு இன்னும் தெரியல. ஸோ பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகுது. இது மட்டும் இல்லாம நம்ம சசாக்கியோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கும்ல, அந்த பொண்ணோட வீடு. அந்த பொண்ணோட வீட்டுல அவங்க அம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுவாங்க. இந்த பொண்ணு அதிர்ச்சியா முன்னாடி இருக்கிற ஆளை பார்க்கும். ஸோ அந்த பொண்ணு முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்தது யாருன்னு பார்த்தா ஒரு சின்ன பையன். இந்த பையன் என்ன சொல்லுவானா, நான் ஒரு டீமன், ஸோ எனக்கு பதிலா இனிமேல் ஏஞ்சலிக் டிசபிள்ஸோட நீ தான் சண்டை போட போற, அதுக்காக நம்ம ரெண்டு பேரும் நம்ம ஒன்னா கான்ட்ராக்டை ஃபார்ம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ இன்னும் இன்னும் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக ஆரம்பிக்குது நம்ம சசாக்கிக்கு. ஸோ இந்த சீசன் நல்லாவே போச்சு. நம்ம சசாக்கியும் நம்ம பீப்ஸும் சேர்ந்து நிறைய அட்வென்ச்சர்ஸ்க்கு போனாங்க. ஸோ இந்த சீசன்லையும் நம்ம சசாக்கிக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனா பீப்ஸ்னு ஒரு சின்ன பறவையோட ஒரு ஸ்டார் சேஜோட உதவியால நம்ம சசாக்கி தன்னோட பிரச்சனைகளையும் மாத்தி அது மூலமா தன்னோட வாழ்க்கையே மாத்திக்கிட்டாரு. ஸோ நம்ம சசாக்கி அடுத்த சீசன்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ண போறாரு, அதுக்கு நம்ம பீப்ஸ் எந்த வகையில உதவி பண்ண போகுது, ஸோ இதை பத்தியெல்லாம் அடுத்த சீசன்ல பார்ப்போம். அது வரைக்கும் சயனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.